கொசு வெளியில வந்து அப்போ அந்த அந்த ஃப்ரிட்ஜுக்கு உண்டான பின்னால் இருக்கிற அந்த ட்ரே எடுத்து அலசி அவங்க சுத்தப்படுத்தி வைக்கல. ஸோ இதெல்லாம் சொன்ன பிறகுதான் அந்த பெரியம்மாவுக்கு வந்துட்டு புரிஞ்சதாக, இது இவ்வளோ எவ்வளோ பெரிய ஆபத்தான நிலைமையில நம்ம இருந்திருக்கிறோம். அதனால அதனால தயவு செஞ்சு எந்த சூழ்நிலையிலையும் நம்ம அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை வச்சுக்கிடக்கூடாது. நீங்க வீட்டுல டயர் கிடக்கும், இந்த டயரை பார்த்தீங்கன்னா அங்கேயும் நம்ம எடுக்காம மாமாங்க அவனே கிடந்துட்டு இருக்கோம். இந்த டயருக்குள்ள பார்த்தீங்கன்னா அந்த மழை பெஞ்சு இருக்கும். அந்த டயர் எடுத்துட்டு உதறி பார்த்தீங்கன்னா அதில் வந்து நிறைய கொசுவா வரும். தண்ணியும் கொசுவும் தான் அதுல இருந்து வெளியில வரும். ஸோ அது அந்த மாதிரி இருக்கிறத எடுத்து அப்புறப்படுத்தணும். அது மாதிரி ஈவன் நம்ம கண்டுக்கிடாம விட்டோம்னா வீட்டில் அந்த தொட்டாங்குச்சி போட்டிருந்தாலும் கூட அந்த தொட்டாங்குச்சியில இருந்து நிறைய பார்க்கணும்னு வச்சுக்கோங்க. மழை பெஞ்சிருக்கா அந்த இதில் தண்ணி கோர்த்துருந்துன்னு வச்சுக்கோங்க. பதினஞ்சு நாள் கழிச்சு நம்ம பேசாம விட்டோம்னா அதை போய் எட்டி உள்ள பார்த்தோம்னா கொசு அப்படியே நெடுஞ்சிக்கிட்டு உள்ள இருக்கும். இந்த கொசு தான் நமக்கு வந்துட்டு குழந்தைகளை கடிச்சு நமக்கு வந்துட்டு வர்றது. அதான் டெங்குங்கிறது ரொம்ப மோசமான ஒரு வியாதி. வந்துருச்சுன்னா அப்படியே ஒரு நாலஞ்சு நாளைக்கு ஒண்ணுமே தெரியாது. நம்ம ஆளுங்க உடனே போயிட்டு மெடிக்கல்ல கம்பவுண்டர் சொல்லி மாத்திரை வாங்கி சாப்பிட்டோம்பாங்க. நாலஞ்சு நாளுக்கு காய்ச்சலே குறையலன்னு மறுபடி வந்துட்டு நம்ம அதை போய் ஒரு வைத்தியத்தை ஒரு மருத்துவத்தை காமிச்சு அதுக்கு முறையான சிகிச்சை எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டோம்னா தான் நீங்க அஞ்சு அது வரைக்கும் நமக்கு தெரியாது. அது அதனால ரத்த பரிசோதனை செஞ்சு அதுக்கப்புறம் பார்க்கும்போது தான் பார்த்தீங்கன்னா நம்முடைய ரத்த அணுக்கள் வந்துட்டு சீக்கிரம் வேகமாக குறையும். ரொம்ப ஒன்றரை லட்சம் ரூபாய் ஒரு ஒரு மணி நேரம் ஒரு மூணு மணி நேரம் கழிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் வரும். இன்னொரு மூணு மணி நேரம் கழிச்சு பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரம் வரும். அப்படியே படபடன்னு குறைஞ்சிட்டு வச்சுக்கோங்க. அப்புறம் நம்ம ஆளையே பார்க்க முடியாதுன்ற மாதிரி போயிடும். அது மாதிரி ஒரு கொடுமையான ஒரு இது. ஸோ அதெல்லாம் வரக்கூடாதுங்கிறதுக்காக சானிட்டரி ஒர்க்கர்ஸ் நம்ம துப்புரவு பணியாளர்கள் எல்லாத்தையும் கூட்டு வச்சுட்டு ஒவ்வொரு தெரு தெருவாக போயிட்டு அதெல்லாம் பண்ணி, அதனால தான் மேடம் உங்கள்கிட்ட கேட்கும்போது இங்கே உங்கள்கிட்ட வந்து சொல்றதுக்கு வர்றாங்களான்னு கூட கேட்டாங்க. அது மாதிரி பண்ண போய் வந்து நிறைய பிரச்சனைகள் நம்ம தீர்க்கிறது கூட முடிஞ்சது. ஸோ நம்ம மாவட்டத்தை பொறுத்தவரையில நிறைய இப்போ இந்த பிரச்சனைகள்லாம் நிறைய குறைஞ்சிருச்சு. முதல்ல அக்டோபர் மாசம்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறு பேர் எப்பவுமே குழந்தை குட்டிகளை தூக்கிட்டு கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் காமிச்சிட்டு வச்சுட்டு அவுட் பேஷண்ட் போயிட்டே இருந்தாங்க ஐநூறு அறுநூறு பேர். ஆனால் அது காரணம் நம்ம எடுத்த நடவடிக்கை. ஸோ இப்படியெல்லாம் வந்துட்டு மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்கும்போது பொதுமக்கள் நிறைய இப்போ அவங்களுக்கு மத்தியில் நிறைய விழிப்புணர்வு வந்துருச்சு. நாங்கள் போகும்போதே அவங்க சொல்லிடுறாங்க, ஐயா வீட்டுக்கு வந்தாங்க, வீட்டில் இந்த இதெல்லாம் திறந்து பார்த்து அதில் தண்ணியிலெல்லாம் அபேட்டு மருந்து ஊற்றுனாங்க, குழந்தைகளுக்கெல்லாம் நிலவேம்பு கஷாயம் கொடுத்துருக்காங்க, குழந்தைக்கு வந்து காய்ச்சல் வந்து உடனே டாக்டர்கிட்ட கொண்டு போனால் அவங்க காசு மாத்திரை மருந்தெல்லாம் கொடுத்துருக்காங்க, பாருங்க சுத்தமாக எங்கள் வீட்டில் அந்த ஆட்டுக்கல் எல்லாம் இருந்தால் அதெல்லாம் திருப்பி குப்புற போட்டிருக்கிறோம் அப்படின்னு அவங்களே ரொம்ப ரொம்ப கிளியராக வந்துட்டு தாய்மார்களே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு வந்துருச்சு. இந்த மனமாற்றம் வரணும் எல்லாருக்கும். நம்மளும் பொறுப்பு இருக்கு, சொல்ல வேண்டியதில்லை. அதுலேயும் ரொம்ப முக்கியமாக மேடம் அழகா சொன்னாங்க, உங்களுக்கு லைட் போட்டு கொடுத்துருவோமா, அந்தந்த இடத்துல நான் லைட் போட்டு கொடுத்துருவேன்னு. அதெல்லாம் நம்ம ஊருக்கெல்லாம் அதெல்லாம் அந்த நிலைமையில வந்துடக்கூடாது. அது ஓயாம என்கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. அது ஒழுங்கா அந்த மாதிரி எந்த ஊரும் செய்யணும்னா ஊர்ல போய் மந்தையில போய் லைட் கீட்டெல்லாம் போட்டு எல்லாம் போங்கன்னு அனுப்பிச்சிடலாம்னு நினைச்சிட்டு இருக்கோம் சார் சொல்லிட்டு இருக்காங்க. அது மாதிரி அந்த மாதிரிலாம் வந்துடக்கூடாது. நம்ம ஊர் நல்ல கௌரவமான ஊர், நம்மெல்லாம் கௌரவமிக்க மக்கள் பார்த்துருப்பீங்க. எதுக்குன்னா மாப்பிள்ளை வீட்டுல வந்து டாய்லெட் இல்லை, நான் அந்த வீட்டுக்கு வாக்கப்பட்டு போக மாட்டேன் அப்படின்னு மணவரையில் உட்கார்ந்து எந்திரிச்சிருச்சு.
அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை பேப்பர்ல எல்லாம் பார்த்துருக்குறோம். காரணம் வந்து இன்னைக்கு சூழ்நிலையில எல்லாரும் கௌரவமா இருக்கணும். அது ஒரு காலங்கள், அங்க இருக்கிறது இங்க இருக்க, அங்க போறது இங்க போறதுங்கிறது. இன்னைக்கு அந்த ஊர் சரியில்லைன்னா அந்த ஊருக்கு பொண்ணு கூட பொண்ணு கூட கொடுக்க மாட்டாங்க. என்ன ஒரு அந்த கால் வைக்க முடியும். ஸோ அந்த ஊர்ல அப்படி நம்ம பேர் வாங்கக்கூடாது. நம்ம ஊர் கௌரவமான ஒரு கண்ணியமான ஒரு சுத்தமான ஒரு சுகாதாரமான ஒரு நல்ல மக்கள், நல்ல அருமையான எதுனாலும் உடனே ஒரு ஒரு மனமாற்றம் அவங்களுக்குள்ள ஒரு ஒற்றுமை உண்டு அப்படிங்கிற பேர் தான் நமக்கு எப்பவும் நல்லா இருக்கும். ஸோ அந்த மாதிரியான ஒரு பேரை வந்துட்டு நம்ம கோடந்தூர் மாவட்டம் நம்ம கிராமமும் அதை வச்சுக்கணும். அவங்க சொல்றது மாதிரி லைட் போடுறது மாதிரியான ஒரு சூழ்நிலை நமக்கு வந்துடக்கூடாது. அதை தான் நான் மறுபடியும் உங்கள்கிட்ட நான் மாவட்ட ஆட்சித்தலைவர் முறையில் உங்கள்கிட்ட சொல்லிக்கிறேன். அதே மாதிரி ஒவ்வொரு அலுவலர்கள் வந்து நிறைய பேசினாங்க. நல்லா ஒவ்வொன்றும் தையல் இயந்திரம் கொடுத்தது, டைப்பி டைப்பி பெட்டி கொடுக்கறது நிறைய சொன்னாங்க. ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டும் நிறைய அந்தந்த டிபார்ட்மெண்ட் சொன்னது உங்களுக்கு எல்லாம் புரிஞ்சிருக்கும். ஏன்னா அந்த டிபார்ட்மெண்ட் அந்த ஸ்கீம்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தான் எந்த அரசாங்கத்துக்கு கிடைக்குங்கிறத நிறைய பேர் தெரியாமையே இருக்கிறாங்க. ஒரு பக்கத்து வீட்டில் பிரயோஜனப்பட்டிருப்பாங்க, ஆனா வந்துட்டு இன்னொரு அவங்க பக்கத்து வீட்டில் வந்துட்டு அவங்களுக்கு விவரமே தெரியாம இருப்பாங்க. இது மாதிரி நேரங்கள்ல தான் அந்த மாதிரி கொஞ்சம் என்ன சொல்றாங்கன்னு கேட்டுக்கிட்டோம்னா நீங்க உங்களுக்கே தெரியும். அன்னைக்கு பேசும்போது அந்த கூட்டத்துக்கு போயிருந்தோம், இந்த ஒரு திட்டம் இருக்குன்னு சொன்னாங்களே, பெண் கல்வி குழந்தை பெண் குழந்தைகள் ஊக்குவிப்பு திட்டம்னு சொன்னாங்களே, அந்த இதெல்லாம் இருக்குமே அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க. ஆட்டோமேட்டிக்கா அந்த விஓட போய் கேட்டோம்னா அவன் இந்த திட்டத்தில் இருக்குன்னு சொல்றாங்க. ஒரு ஃபார்ம் வாங்கி ஃபில்அப் பண்ணி கொடுத்தோம்னா நமக்கு அந்த அந்த பயன் கிடைக்கும்.